மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகள் தீவிரம். தமிழக அரசின் மும்முனை மின்சாரம் தொடர்ந்து வழங்காமல் குறைந்த அழுத்த மின்சாரம் காரணமாகவும் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விவசாயிகள் அவதி. இதனை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு தொண்ணூற்றி மூணாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய நான்கு தாலுகாக்களில் சுமார் இருபத்தஞ்சாயிரம் மின்னோட்டங்களை பயன்படுத்தி நிலத்தடி நீர் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகளை விவசாயிகள் துவங்கியுள்ளனர். நிலத்தடி நீர் மூலம் வயலுக்கு நீர் பாய்ச்சி சேடை வைத்து உழவு செய்தல், அண்டை வெட்டுதல், நிலத்தை சமன்படுத்துதல், நாற்றங்கால் வைத்தல் ஆகிய பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக தினமும் பன்னிரண்டு மணி நேரம் தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கூறி வந்த நிலையில் பகலில் ஆறு மணி நேரமும் இரவில் ஆறு மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்படுவதாக மின்வாரியம் அறிவித்துள்ளது. ஆனால் குறிப்பிட்டபடி மின்சாரம் வழங்கப்படாத நிலையில் விட்டு விட்டு மின்சாரம் வழங்கப்படுகிறது. அந்த மின்சாரமும் இருநூத்தி நாற்பது வோல்ட்டுக்கு பதிலாக நூறு முதல் நூற்றி பத்து வோல்ட் மின்சாரம் மட்டுமே குறைந்த மின் அழுத்தத்தில் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனால் மின் மோட்டார்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக தொடர்ந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியாமல் பாதி தண்ணீர் பாய்த்த நிலையில் மீதி வயல்கள் காய்ந்த நிலையில் உள்ளது. நாற்றங்கால்கள் கருகுவதாகவும் கடும் வெயில் காரணமாக தண்ணீர் ஆவியாகி விடுவதால் தண்ணீர் தேவை அதிகரித்துள்ளதாகவும் பன்னிரண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம் தடையின்றி வழங்குவது உடன் சரியான அழுத்தத்தில் மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும் என்று, இல்லையென்றால் விவசாயிகள் பெருத்த நஷ்டத்தை சந்திக்க வேண்டும் என்று வேதனை தெரிவித்துள்ளனர். கருகும் பயிர்களுக்கு தண்ணீர் விடுவதற்காக மும்முனை மின்சாரம் பன்னிரண்டு மணி நேரம் வழங்க வலியுறுத்தி டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் ஏராளமான விவசாயிகள் கால்டாக்ஸ் ரோடு சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வருவாய்த்துறையினர் மற்றும் மின் வாரியத்தினர் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பன்னிரண்டு மணி நேரம் மின்சாரம் வழங்குவதாக உத்தரவாதம் அளித்தனர். இதனை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.
ம- மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டமைப்பை சேர்ந்த அனைத்து விவசாயிகள் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட டெல்டா பாசன விவசாய சங்க தலைவர் அன்பழகன். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் ஒரு வாரமாக கரண்ட் வந்து, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து கரண்ட் வந்து மூணு மணி நேரம் தான் கரண்ட் கொடுக்குறாங்க. எலெக்ஷன் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்த கரண்ட்டை எலெக்ஷனுக்கு பிறகு மூணு மணி நேரம் தான் கரண்ட் கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியாளர் ரெண்டு மூணு வாட்டி சந்திச்சாச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, எலெக்ஷன் அதாவது தீர்ப்பு வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் நாங்கள் எடுக்கிறதுக்கு உள்ள இது கிடையாது, எலெக்ஷன் தான் எலெக்ஷன் கமிஷனர் தான் அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போகிறாங்க.